நம்ம கேட்க போற கதையோடைய தலைப்பு மனம்தான் காரணம். புறநானூற்று காலத்துல பிசிராந்தையார் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தாரு. அவரு சங்ககால புலவர்கள்லயே ரொம்ப புகழ் பெற்ற புலவர். அவர் அவ்வளோ புகழ் பெற்றதற்கு அவருடைய பாடல்கள் மட்டும் காரணம் இல்ல, அவருடைய தோற்றமும் கூட காரணம். ஒரு நாள் பிசிராந்தையார் கிட்ட ஒருத்தர் கேக்குறாரா, பிசிராந்தையாரே உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்னு. ஏன் எவ்வளோ இருக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். உங்களை பார்த்தா 30 இல்லைன்னா 35 வயசு இருக்கும் அப்படின்றாரு அந்த ஆளு. நிஜமாவா அப்படின்னு கேக்குறாரு பிசிராந்தையார். ஆமா, சந்தேகம் என்ன, உங்களுக்கு அதுக்கு மேலெல்லாம் வயசா இருக்காது, உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிங்கிறாரு அந்த ஆளு. என்னுடைய உண்மை வயசுக்கும் நீங்க சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு போல இருக்கே அப்படின்னு மறுபடியும் புதிர் போட்டாரு பிசிராந்தையார். அப்படின்னா உங்க உண்மையான வயசு தான் என்ன நீங்களே சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு அந்த ஆளு. சொல்லட்டுமா? நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களே, பொய் சொல்றேன்னு வேற சொல்வீங்க அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். பரவாயில்ல சொல்லுங்க அப்படிங்கிறாரு அந்த ஆளு. இப்ப எனக்கு 68 வயசாச்சு அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். என்ன 68ஆ? நாங்க ஆச்சரியப்படணுங்கிறதுக்காக வேணும்னே பொய் சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு அந்த ஆள். நான் நிஜத்தை தான் சொல்றேன், உங்களால நம்ப முடியலன்னா அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். எப்படி ஐயா நம்ப முடியும்? உங்க தலையில ஒரு சின்ன நரமுடி கூட இல்ல, தோல்ல தசையில கூட கொஞ்சம் கூட சுருக்கம் இல்ல, 25 வயசு வாலிபன் மாதிரி சுறுசுறுப்பா இருக்கீங்க, கண்கள்லாம் தாமரைப்பூ மாதிரி அழகா மலர்ச்சியா இருக்கு. உங்களுக்கு 68 வயசு ஆயிடுச்சுன்னு அந்த படைச்சவனே வந்து சத்தியம் பண்ணாலும் என்னால நம்ப முடியாது அப்படிங்கிறாரு அந்த ஆளு. நம்ப முடியலன்னா என்ன, உண்மையை மாத்த முடியாதுல்ல அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். முடியாதுதான், ஆனாலும் உங்களுடைய இந்த இளமைக்கான காரணத்தையாவது என்கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு. உங்களுடைய இளமைக்கு ஏதோ பெரிய ரகசியம் இருக்கு, அது என்னன்னு சொல்றீங்களா அப்படின்னு அந்த ஆள் கேக்குறாரு. அப்ப பிசிராந்தையார் சொல்றாரா, என்னுடைய மனைவி ரொம்ப அன்பான நல்ல குணம் கொண்டவ, எனக்கு பசங்களும் இருக்காங்க, அவங்களும் ரொம்ப நல்ல அறிவு பெற்றவங்க, எனக்கு கீழே வேலை செய்யறவங்க எப்பவுமே என்னுடைய கருத்துக்கு மாறா எதையுமே செய்ய மாட்டாங்க, என் மனசுல என்ன இருக்கோ அதை புரிஞ்சு நடந்துப்பாங்க. என்னுடைய நாட்டு அரசன் தீமையே செய்யாத ரொம்ப நல்ல வழியில நடக்கிற ஒரு அரசன். அது மட்டும் இல்லாம நான் வாழற ஊர்ல சான்றோர்கள் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு பிசிராந்தையார். அந்த ஆளுக்கு ஒண்ணுமே புரியல. அது சரி, நீங்க சொல்றதுக்கும் உங்களுடைய இளமைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாரு அந்த ஆள். சம்பந்தம் இருக்கிறதுனாலதான் சொல்றேன், நல்லா கேளுங்க. நம்மளுடைய உடல்ல மூப்பு தெரியறதும் தெரியாததும் நம்மளுடைய மனசை பொறுத்து தான் அமையுது. கவலைகளே இல்லாம ஒருத்தனுடைய மனசு உற்சாகமா இருந்தா அவனுடைய உடம்பும் உற்சாகமா இருக்கும். எனக்கு என்னுடைய மனைவியாலும் எந்த கவலையும் இல்ல, என்னுடைய பசங்களாலும் எந்த கவலையும் இல்ல, என்னுடைய வேலைக்காரங்கனாலும் எனக்கு டென்ஷன் இல்ல, என்னுடைய அரசனாலையும் எனக்கு டென்ஷன் இல்ல. என்னை சுத்தி வாழறவங்க எல்லாம் நல்ல அறிவு நிறைஞ்ச சான்றோர்கள். அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அறிவை வளர்த்துக்கிறதாலதான் என்னுடைய மனசு புஷ்டியா இருக்கு. அதனாலே என்னுடைய உடல்லையும் நரை சுருக்கம் இந்த மாதிரி முதிர்ச்சிக்கு உண்டான எந்த விஷயங்களும் இல்ல அப்படின்னு விளக்கமா சொல்றாரு பிசிராந்தையார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அந்த ஆள் சொல்றாரா, நல்லா புரியுது உங்களுடைய விளக்கம். ஆனாலும் உங்களுடைய இளமை அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமானது. 68 வயச 30 வயசா காட்டுற அளவுக்கு ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிசிராந்தையார் சொன்னாரா, ஏதோ இது என்னுடைய பாக்கியம், இதை நினைச்சு நான் ஒரேடியா பெருமை எல்லாம் பட்டுக்கல அப்படிங்கிறாரு பிசிராந்தையார். அப்ப அந்த ஆள் சொல்றாரா, பெருமை சிறுமை அப்படிங்கிற இந்த உணர்வுகள் எல்லாம் கடந்ததால தான் நீங்க இவ்வளோ இளமையோடு இருக்கீங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அந்த ஆள் சொன்னாராம். இன்னைக்கு நம்மளுடைய மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல நம்ம ஜிம்முக்கு போறோம், ஃபிட்னஸ் பத்தி நிறைய பேசுறோம். அப்பெல்லாம் நமக்கு சொல்லப்படுறது உங்க மனசு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும், மெடிடேட் பண்ணுங்க, அப்பதான் வந்து நீங்க யங்கா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல பல வருஷங்களுக்கு முன்னாடியே இளமைக்கு மனசுதான் காரணம், மனசு சந்தோஷமா இருந்தா உடல் எப்பவுமே இளமையா இருக்கும் அப்படின்றத வாழ்ந்தே காட்டியிருக்காரு சங்ககால புலவர் பிசிராந்தையார். மனசுல கவலைகள் குறையட்டும், மகிழ்ச்சி நிறையட்டும். இந்த நல்ல கருத்தோட இன்னைக்கு நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்க கருத்துக்களை எனக்கு நீங்க சொல்லலாம். Facebook and Twitter.